siragadikka aasai சீரியலில் மீனாவாக நடிக்கிறவங்களோட பயோகிராஃபியும் அவங்கள பற்றி தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். விஜய் டிவியில் இப்போ பாப்புலராக போயிட்டுருக்க சீரியல் siragadikka aasai. இந்த சீரியலில் ஹீரோயினாக மீனா கேரக்டரில் நடிக்கிறவங்களோட நிஜ பெயர் gomathi priya. இவங்க பிப்ரவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மதுரையில் பிறந்திருக்காங்க. இவங்க ஒரு கிராஜுவேட்டட். இவங்க பிடெக் படிச்சிருக்காங்க. இவங்க சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் நிறைய போட்டு அது மூலமாக பாப்புலர் ஆகியிருக்காங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு சின்ன திரையில் நடிக்க வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான ஓவியாங்கிற சீரியலில் லீடு ஹீரோயினாக ஓவியா கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபதில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான வேலைக்காரன் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர ஜி தெலுங்கு சேனலில் ஒளிபரப்பான சில தெலுங்கு சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற siragadikka aasai சீரியலில் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. siragadikka aasai சீரியல் நீங்கள் பார்ப்பீங்கன்னா அதில் மீனாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.